நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூலை இருபத்தஞ்சி முதல் முப்பத்தொன்று வரைக்கும் சொல்ல இருக்கிறோம். வாங்க நம்ம ராசிக்குள் போகலாம். இப்போது நாம் தனுசு ராசியை பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசி. மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரம் உள்ளடக்கியது. இப்போ இந்த வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ராசிநாதன் உங்களுக்கு நாலாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இது அமக்கலமான ஒரு விஷயம். இதை பார்க்கும் பொழுது கௌரவம், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். ராசிநாதன் நாலாம் இடத்துல போய் இருந்தார்னு சொன்னால் பிள்ளைகளுடைய படிப்பு மற்றும் பார்த்திங்கன்னா வீடு வா விஷயங்களில் தலையிட்டு அதை சரி பண்ணுறது, வண்டி வாகனங்கள் அதை புதுசாக வாங்குறதுனா வாங்கி அமைக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு, ஏன்னா நாலாம் இடம் வீடு வாகனம் தாயார், இவங்களுக்கு இதில் வந்து மனது வந்து த அதில் தலையிட்டு நீங்கள் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். தாயாருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்களை வச்சு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் பெறுவீர்கள். வீடு, மனை, தோட்டம், துறவு போன்ற விஷயங்களால் உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். பணவரவு இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். குடும்பத்தில் சண்டை, ஏன்னா குடும்பஸ்தானத்தில் சனி இருந்து அதுவும் வக்ரம் அடைகிறார். அவர் வீட்டில் இருக்கிறது சிறப்பு தான், பட் வக்ரம் அடைவது சிறப்பல்ல. அப்போ சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் வரும், வாக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், எல்லா இடத்துலையும் வரும். வீடு மட்டும் இல்லை, டொமஸ்டிக் மட்டும் இல்லை, அஃபீஷியல் ஆகட்டும், நண்பர்கள் வட்டாரத்துலேயும் சரி, உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இளைய சகோதர பாவம், அவங்க கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. கம்யூனிகேஷன் பாவம், பிபிஓ போன்ற அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகத்தான் வேலை பார்க்கணும். மற்றபடி உங்களுக்கு குறைவொன்றும் இல்லை. ஐந்தாம் இடத்தில் ஐந்து கூடிய செவ்வாய் ஆட்சி பீடத்தில் இருப்பது சிறப்பு. குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்க பெறுவீர்கள். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பது கொஞ்சம் நல்லதும் செய்வார், அவர் கெடுதலும் பண்ணுவார். அஞ்சு குழந்தைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் ஏற்படுத்துவார். உங்கள் பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் கொண்டு வருவார். ஆனால் சில நன்மைகள் செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் வந்து இடம் வாங்குறீங்க, பூமி பூர்வீகத்தில் ஏதாவது வீடு கட்டுறீங்க, இதெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பினை தருவார். அதுலேயும் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் அமையும். ஆறாம் இடத்து அதிபதி ஏழில் போய் அமர்ந்திருக்கிறார் சுக்கிரன். அப்போ ஆறுக்குடையவன் ஏழில் போய் அமர்ந்திருக்கார் சொன்னால் உங்களுக்கு மனை வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும். ஏன்னா ஏழுக்குடையவனும் எட்டுக்கு வந்துட்டார். அப்போ கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும். ஆனால் பெண்களால் பணவரவு பொருள் வரவு நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா ஏழாம் இடத்து அதிபதி ஏழுக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பதால் அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தாங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் வேலைக்கு போகாதவங்களாக இருந்தால் அவங்க உங்களை பொறுத்தவரையிலையும் அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய நிலை இருக்கும். எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு வாழ்க்கை துணை கொஞ்சம் கான்ட்ரவர்சியல் வந்தாலும் அவங்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் புதன் இணைஞ்சிருக்கிறார்கள். சூரியன் அங்கே ஃபுல்லாக வாரம் முழுவதும் இருக்கிறார். புத பகவான் நான்கு நாள் மட்டும் இருக்கார், மூன்று நாள் வந்து சிம்மத்துக்கு போயிட்டார். அப்போ புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது குரு பார்வை இருப்பதால். படிக்கும் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் இல்லை. ஆனால் எட்டாம் இடம் அப்படின்னும் பொழுது எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்பு தான். எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. இடர்பாடுகள் எதுவும் த வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு. பாருங்கள், ஒன்பதாம் இடத்து அதிபதி எட்டில் போயிட்டார். இருந்தாலும் குரு பார்வையில் இருந்தாலும் கூட எட்டாம் இடம் சரியில்லாத இடம். அப்போ தந்தைக்கு ஏதாவது ஒரு அவமானமோ அவச்சொல்லோ இல்லை அவருடைய பிஸ்னஸ் முடங்கி போகிறதோ அவருக்கு ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அரசியல்வாதிகள் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு தான் இருக்கணும். ஏன்னா கடகத்தில் சூரியன் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லை, அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐ ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பதவியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேருக்கும் ஏதாவது இடர்பாடுகள் இன்னல்களை சந்திக்கக்கூடிய பிரச்சனை ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார்.
பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பதினோராம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். நீங்கள் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சுபீட்சத்தை இந்த கேது பகவான் தருவார். ஆனால் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். சனி பார்வை இருப்பதால் பொருளாதாரம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் உங்களுக்கு நல்லது. இரண்டாம் இடத்து அதிபதி பதினொன்று பார்க்குறார். அது மட்டும் இல்லை, கேது பதினொன்றில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு சுபீட்சம் ஏற்படும். பனிரெண்டாம் இடத்தை குரு பார்வை என்பது சு சூப்பர். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.